ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் இருக்கிற தெருவில் இருக்கிற எல்லாருமே கெட் டுகெதர். இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி அப்புறமா போட்டி வச்சு எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். யார் வரணும்? இங்கே பாருங்க, கரெக்டாக ஒரு எழுபத்தஞ்சு பேர், எழுபத்தஞ்சு எண்பது பேர் வந்து வீடியோ எடுக்கிறாங்க.
ஒரு ஸ்ட்ரீட்ல எழுபத்தஞ்சு பேர்.
இங்கே பாருங்க, ஸ்பீக்கரு, கேமரா எல்லாமே இருக்கு.
போன வீடியோல ஒரு ஸ்ட்ரீட்ல எழுபத்தஞ்சு பேர் ரொம்ப அதிசயம் இல்லையா?
வித்திகா இங்க இருக்கு. குழந்தைங்க எல்லாரும் சேர்த்து.
ஓட சோப்பி ரித்திகா. ஆஹா, உடைக்கவே முடியல. பாப்பா ரித்திகா, இப் ரித்திகா இப்படி கில்லன மாதிரி பண்ணணும், அப்பதான் உடைக்க முடியும். ஏ என்னடா கபடி விளையாடுறீங்க?
சொன்ன மாதிரி டீ எவ்வளவு முக்கியம் இப்ப தெரியுது. One one two three start start. A A fast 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 A.
சேர் பார்த்துட்டே ஓடுங்க, டக்குனு உட்காரணும். ஏய், சும்மா இருக்கடா டேய். ஏய், யார் அவுட்?
எப்படி இருக்கு பாருங்க. நம்ம லூஸ் எடுத்துக்கிறோம். இல்லைங்க, ஸ்லோப்ல வந்து புள்ளி புள்ளியா தெரியும், பிளர்ரா தெரியும். இதெல்லாம் எவ்வளவு கை வலிக்குல்ல? பிராக்டிஸ் ஆக வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் சமமா இல்லைன்னு நினைக்கிறேன். கேட்கலாம். அந்த இடத்துல சமமா இல்லைங்க. இடம் சமமா இல்லாதனால அந்த பாப்பாக்கு ஆ இடம் கு- முள்ளு மாதிரி குத்தும்ல, சமம் இல்லாதனால நிக்க முடியலன்னு நினைக்கிறேன். அடுத்து அடுத்து போடுங்க. அம்மா. ஆ. ஏய் ஏய், ஆதர்ஷ் இந்த சைடு வந்து உட்காரு. அம்மா, ஆதர்ஷ் இந்த சைடு கூப்பிடுங்க. ஆதர்ஷ் பின்னாடி போடா. போச்சிட்டான். இல்ல, குச்சி அடிபட்டாலும் பட்டு தெரியாதுல்ல. ஏய் ஏய், அவங்க இப்ப சேர்த்துக்குமா? நல்லா அடிச்சா அப்புறம் எவ்வளவு கஷ்டம். ஐயோ அம்மா, நம்ம எங்க போய் அவங்க கூப்பிட்டதுக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க. இப்ப வேடிக்கை பார்த்து போறோம். வெளியில போறோம் அப்படின்ட்டாங்க. ஆனா வீட்டுல தான் இருக்காங்க. ஐநூறு கொடுக்குறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா போட்டியெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ரன்னிங் ரேஸ். இவ்வளோ நேரம் வந்து டான்ஸ் எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுத்துட்டு பிரியாணி சாப்பிட போறோம்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம கலந்துகிட்ட குழந்தைங்க எல்லாத்துக்குமே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிஃப்ட் பண்றோம்.
சரிங்களா? இது முடிஞ்ச அளவுக்கு வருஷம் வருஷம் தொடரணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனி வருங்காலங்கள்ல எல்லாரும் முயற்சி பண்ணி இதை விட சிறப்பா செய்யறதுக்கு பார்ப்போம். எல்லாரும் ஜோரா கை தட்டணும். போட்டோ போட்டோ அடுத்தது பிருத்வி
ரஜினி ஓடு ஓடு ஓடு.
ரைட், அடுத்தது சாரா ஓடியா.
ஏன் அங்க போய் நில்லு, உன்னை கூடுப்பாங்க. இவன் மாதிரி உனக்கு கொடுக்கல பாரு. அவனுக்கு மட்டும் கிரிக்கெட் பேட் கொடுத்துருக்காங்க. தங்கம் பாப்பா, பாப்பா இங்க பாருமா. தங்கம் வீடியோ எடுக்க.
அடுத்தது இப்படி போயிடணும். சர்வேஷ் சர்வேஷ் ஓடியா இங்க ஓடியா.
ஏய், அந்த ஸ்ப்ரிங் வளையலா?
ரைட், அடுத்தது சமியோ சார். எல்லாரும் கை தட்டுங்க ப்ளீஸ்.
ஏய்.
ரைட், அடுத்தது சமியோ.
ரித்திகா, ரித்திகா, அம்மாட்ட கொண்டு வந்து காமிச்சியா? சோபி உண்டியல் சோபி. உண்டியலா? ஆ, இங்க பாரு போட்டுருக்காங்க காயின் பசில் உண்டியல். ஆமா, பிரிக்க கூடாது. சரி சரி வாங்க, சரி வா, போதும் ஆஃப் பண்ண. ரித்திகா
வயிறு கடமுடாங்குது.
அவ்வளவுதான். இப்ப உடனே
சிறப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நடத்திய மகளிர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இரண்டாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பா. அடுத்தது முன்ன நின்னு இதுக்கு எல்லாத்துக்கும் ஆர்கனைஸ் பண்ண சின்ன பொண்ணுங்க வாண்டி அனைவருக்கும் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி. சிக்கன் பிரியாணி இருக்கு. சிறப்பாக நமக்கு முன்னின்று செஞ்சு கொடுத்த சந்தோஷுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணன்
இது இல்ல வர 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 இல்லையா, இதுக்காக சந்தோஷ் கூட சப்போர்ட் பண்ண கோபி, அசோக், சுரேஷ், நம்ம சென்னை பிரதர், மீதி எல்லாத்துக்குமே எப்பா என்னப்பா எல்லாத்துக்குமே நன்றி. ஒவ்வொருத்தருமே இன்வால்மெண்டோட நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் மறந்து வந்து சண்டே அன்னைக்கு சிறப்பா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சதுக்கு நமது சங்கத்தின் சார்பாகவும் குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. எல்லாரும் சாப்பிட்டு ஃப்ரீயா போலாம்.
சுத்தி நான் சூரியல தங்கம் தங்கம் லாங் போய்க்கோ, சுத்தி வந்து எடுத்துக்கலாம். எல்லாரும் எடுத்துக்கோங்க.
அடிக்கிற மாதிரியா தெரியுது.
எங்கண்ணா சிக்கனு?
சிக்கன் சிக்கன் உள்ள போயிடுச்சுப்பா.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
கொஞ்சம் தள்ளியே இருப்பா, சுட்டுடும்பா. இந்த பக்கம் வாப்பா.
டேய் வேண்டாங்களா நெருப்பு.
ம், இதுக்கு பேர் தான் சிக்கன் பிரியாணி.
சுத்தி நின்னு போட்டோ எடுத்துக்கலாம்.
சுத்தி நீங்களா நில்லுங்க, உங்களை அப்படியே மொத்தமா போட்டோ எடுத்துல. சாம்பார்
வரசங்க எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அட வாங்க, எல்லாம் வாங்க. தங்க லைட்
கிளறுங்கண்ணா. கிளற வேண்டாமா? என்ன அரிசியா இருக்கு அப்படியே?
சந்தோஷ் டேஸ்ட் பாத்தீங்களா?
கொஞ்சம் வேகணுமோ?
நெய் இருக்கா?
ஆ வெந்துருச்சு, மேலதான் அப்படி தெரிஞ்சிருக்கு.
நெய் எங்க?
மோடி நெய் இருக்கா?
சைடு வந்து சைடு வந்து சைடு வந்து.
யாரு லைட் லைட் நெய் வயிற்று ஒன்னாகுது.
என்னப்பா? வேணாம் வேணாம். ஏன்
ஒன்னா ஒன்னா ஒன்னாகுது. வெளிச்சம் வெளிச்சம்.
டார்ச் இருந்தா கூட
நீ அதை எடுத்து குழந்தைங்களுக்கு மட்டும் கொடுங்க. என்னப்பா உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன
ரித்திகா அக்காவு கூட, ரித்திகா அக்காவு கூட.
என்ன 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 யார் எடுத்தா? நீயா பிரிச்ச? குடி, அது குடி. வச்சுட்டு பேரு பிரிச்ச.
நான் சார்
வளைச்சு
இல்ல இந்த சைடு வந்துருவோம்.
கொஞ்சம் ஊத்தணுமாப்பா? சந்தோஷ் போதுமா ஊத்தணுங்களா?
தட்டுறா தட்டுறா பிரியாணி தட்டுறா.
தட்டுனாதான் பிரியாணி.
ஆமா, வாய் கடையில தட்டுவானே.
சவுண்டு
டொய், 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 டொய்.
அவங்க பிரியாணி போடுறத விட தட்டுற சவுண்டு அதிகம்.
இல்ல, அதை பார்த்துட்டு தான் நிறைய பேர் வருவாங்க.
நெருப்பு
அது கொஞ்சம் தண்ணி ஊத்தணும்.
பறந்துற போதுங்கண்ணா.
தண்ணி அது கூட ஊத்திடலாங்க.
தண்ணி தான்.
மூடிட்டு தண்ணி.